வணக்கம் நண்பர்களே. கோவிலில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் புராணத்தில் நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு நிரூபிக்கும் வகையில் கடவுள் சார்ந்த ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது சிவபெருமானே எறும்பு வடிவில் இன்னைக்கும் வந்து நெய்வேத்திய பொருட்களை எடுத்துக்கொள்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிசயமான ஒரு கோவிலும் அதுக்கு தனியான ஒரு வரலாறும் இருக்குதுங்க. தினமும் சுவாமிக்கு பூஜைகள் நடக்கும்போது கருவறையில் எறும்புகள் வரிசையாக ஊர்ந்து வந்து நெய்வேத்திய பொருட்களை எடுத்துகிட்டு போகுமா. அதை தான் சிவபெருமானே எறும்பு வடிவில் வருவதாக இன்னைக்கும் சொல்லப்படுது. அப்படி ஒரு அதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது 1000-2000 வருஷத்துக்கு முன்ன பழமையான ஒரு புராண தகவல் தான் இது. அந்த கோவில் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் அது நடந்துகிட்ருக்கு. அதை நிரூபிக்கும் வகையில் இன்றும் அந்த எறும்புகளால் செய்யப்படக்கூடிய ஒரு சிவனுடைய லிங்கமானது இப்போது நடந்திருக்கு. அது பார்க்கும்போது மிக பெரும் அதிசயமாக இருக்குது. அது உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கும் வகையில் இருக்குது. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழகத்தில் எறும்புகளால் வணங்கப்படக்கூடிய சிவபெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தலம் அப்படின்னு சொல்லலாங்க. மிக பெரும் ஆச்சரியத்தை தரக்கூடிய இது 70வது தேவார தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. இந்த கோவில் பற்றி கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய அதிசயமான தகவல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கோவில் எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு, மேலும் இந்த தலத்தினுடைய வரலாறுகள் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க, இன்றைக்கும் அங்கே நடக்கக்கூடிய அதிசயங்கள்லாம் என்ன, யாரெல்லாம் இங்கே போய் வழிபாடு செய்தாங்கன்னா மோட்சம் கிடைக்கும், இது எல்லா தகவல்களையும் நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த கோவிலுக்கு போன அனுபவம் இருக்குது, அல்லது இந்த கோவில் மாதிரியே பழமையான புராணங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கள்லாம் உங்களுக்கு தெரியும், பழமையான கோவில் பற்றி தெரியும், உங்கள் ஊர்லேயே இது மாதிரி கோவில்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பற்றிய கருத்துக்களை சொல்லிடுங்க. மேலும் அந்த எறும்பை உருவாக்கிய அந்த சிவலிங்கத்தை பற்றிய வீடியோ காட்சியையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அதே போல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது சிவலிங்கத்தை உருவாக்கிய அந்த எறும்புகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம புராணங்கள் வழியாக பின்னாடி போக வேண்டியது இருக்குங்க. அதாவது எறும்பீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலயம், அதாவது எறும்பு புற்று வடிவில் லிங்க வழிபாடு மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு கோவிலாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு மலைக்கோவிலாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை நாம் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்பு இப்போ எறும்புகளால் உருவாக்கப்பட்ட அந்த லிங்க காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது எறும்புகளால் சிவலிங்கத்தை உருவாக்கக்கூடிய இந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்குங்க. புராணங்களின்படி பார்த்தீங்கன்னா இது போலவே ஒரு கோவிலில் எறும்புகள் வந்து வணங்கக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. சிவபெருமானை வணங்கக்கூடிய அந்த காட்சியை நாம் அங்கு பட வழியாக பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ நடந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறது இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயமானது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது புராணத்தில் நடந்த ஒரு தகவலானது இப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்கறது போல் இந்த காட்சி இருக்குது அப்படின்னா சொல்லலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, நாம் இப்போது திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோவில் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காட்சியினுடைய தகவல் முழுமையாக புரியும். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு கோவிலாக இருக்கக்கூடியது தான் திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோவில் அப்படின்னு பார்த்தோம். இந்த கோவில் இறைவன் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக எழுந்தருளி எறும்பீஸ்வரர் அப்படிங்கிற பெயராலும், அம்பாள் நறுங்குழல் நாயகி சவுந்தர நாயகி அப்படிங்கிற பெயராலும் வழங்கப்படுறாங்க. கோவிலினுடைய தல விருட்சமாக வில்வ மரம் இருக்குங்க. முற்காலத்தில் திருவெறும்பூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த ஊர் தற்போது திருவெறும்பூர் அப்படின்னு அழைக்கப்படுது. தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு ஏற்பட்ட சண்டையால உடைந்த தெய்வீக மலையான மேருமலையின் ஒரு பகுதியே இந்த கோவில் இருக்கக்கூடிய மலை அப்படின்னு கோவில் புராணங்கள்ல சொல்லப்படுது. புராணங்களின்படி தாரகாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் தேவர்களை மிரட்டி வந்த போது பிரம்மதேவருடைய அறிவுரைப்படி அனைத்து தேவர்களும் இந்த தல சிவபெருமான வழிபட இங்கு வந்தபோது அசுரர்கள் கண்களில் படாமல் இருக்க தேவர்கள் அனைவரும் எறும்பு வடிவம் எடுத்து சிவபெருமானை வழிபட்டாங்களாம். அவர்களுடைய வழிபாட்டை ஏற்ற சிவபெருமான் தாரகாசுரனை வதம் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. எறும்புகளால் வழிபடப்பட்ட இந்த தல சிவன் அன்று அன்று முதல் எறும்பீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலின் மூலவரான சுயம்புலிங்கமான சிவபெருமான் எறும்பு புற்று வடிவில் இருக்கிறதால இவருக்கு அபிஷேகங்கள் செய்யாம எண்ணெய் காப்பு செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்படுதுங்க. இடதுபுறமாக சாய்ந்தபடி இருக்கக்கூடிய புற்றுலிங்கத்தின் மத்தியில ஒரு பிளவு இருக்கும். ஆனால் சற்று நாம் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த லிங்கம் ஒன்றா இருக்கிறது போல தான் காட்சி தெரியும். இதில் வலதுபுறம் இருக்கும்போது இருக்கக்கூடிய அந்த புற்று பகுதி shivan அம்சமாகவும், இடதுபுறம் இருக்கக்கூடிய புற்று பகுதி அம்பாளுடைய அம்சமாகவும் கருதி வணங்குறாங்க. எனவே இது புற்றுலிங்கத்திற்கு சிவலிங்க சக்தி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் இந்த கோவிலினுடைய பூஜைகளின் போது சுவாமிக்கு படைக்கப்படக்கூடிய உண்ண தகுந்த நெய்வேத்திய பொருட்களை எறும்புகள் வரிசையாக வந்து எடுத்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புராணத்தில் சொல்லப்படக்கூடிய தேவர்கள் எறும்பாக மாறி சிவனை வழிபட வந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சியானது இன்னைக்கும் நடக்குது அப்படிங்கிறது தாங்க மிக பெரும் அதிசயம். சிவபெருமானே எறும்புகள் வடிவில் வந்து தரிசனம் தருகிறார் அப்படின்னும் இத்தகைய நேரத்தில் நாம் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரகாரத்தில் ரொம்பவே உக்கிரமாக இருக்கக்கூடிய சொர்ணகால பைரவர் சன்னதியும் அதற்கு நேர் எதிரே கஜலட்சுமி சன்னதியும் இருக்குது. ஒரே நேரத்தில் இந்த இரு தெய்வங்களையும் வழிபடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி நம்மிடம் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் நறுமணம் வீசக்கூடிய கூந்தலோடு இருக்கிறதால நறுங்குழல் நாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலில் அம்பாளுக்கு தினமும் ஒவ்வொரு வகையான அலங்காரம் செய்யப்படுது. சன்னதியின் முன்புறம் முன்பு வழிபடப்பட்ட அம்பாளினுடைய சிலை இருக்கு. சிவனுடைய கருவறைக்கு முன்பு இருக்கக்கூடிய துவாரபாலகர்களில் ஒருவரின் முகம் கோபமாகவும் மற்றவருடைய முகம் சாந்தமாகவும் இருக்கும். இந்த கோவிலுக்கு கோபம் ஆத்திர உணர்வோடு வர்றவங்களுக்கு இறைவனை வழிபட்ட பிறகு மிகவும் சாந்தமானவர்கள் ஆகிறாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதாக சொல்லப்படுது. கருவறைக்கு பின்புறத்தில் ரெண்டு ரெண்டு காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு மத்தியில் சண்முக சுப்பிரமணியர் தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையோடு காட்சி தராங்க. இவருடைய பீடத்திற்கு கீழே அருங்கோண சக்கரம் இருக்கும். சுவாமியையும் இந்த சக்கரத்தையும் சேர்த்து வணங்குறவங்களுக்கு எத்தகைய தோஷங்களும் தீரும் அப்படிங்கிறது திடமான நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் பிரம்ம தீர்த்தம், பதும தீர்த்தம், குமார தீர்த்தம், மது தீர்த்தம் அப்படின்னு 4 தீர்த்தங்கள் இருக்குங்க. உடல் மற்றும் மனதளவில் மிகுந்த சோம்பல் திறன் கொண்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோம்பல் குணம் முற்றிலும் நீங்கி ஊக்கம் பெறுவாங்க, சுறுசுறுப்போடு இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேலும் வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய எத்தகைய கஷ்டங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்கினாங்க அப்படின்னா அவை உடனே நீங்கும் அப்படிங்கிறது அனுபவம் பெற்றவர்களுடைய கருத்து. அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு செல்ல திருச்சி மாநகரில் இருந்து பேருந்து மற்றும் வாகன வசதிகள் இருக்குங்க. காலை 6:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் கோவிலினுடைய நடை திறந்திருக்கும். அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எறும்பீஸ்வரர் திருக்கோவில் பற்றிய ரொம்ப சிறப்பான தகவல்களையும் வீடியோ காட்சியையும் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.